வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு நான் தமிழின் தொன்மம் என்றதில் வந்து ஒரு சொல்லு பார்க்கலாம் இருக்கிறேன். அந்த சொல்லு வந்து பண் என்ற சொல்ல பார்ப்போம். இந்த பண் என்ற சொல்லு என்று சொன்ன இது வந்து ஒரு காலத்தை குறிக்கிற சொல். அப்போ ஒரு ஆண்டை குறிக்கும், ஒரு குறிப்பிட்ட சீசன் குறிக்கிறது. எனக்கு சீசனுக்கு உண்மையாக எனக்கு தமிழ் வருகிறது இல்லையா, அது போட்டு விடுங்க தெரிஞ்சால் ப்ளீஸ். அப்போ சீசனை குறிக்கிறது, மற்றது ஆண்டை குறிக்கிறது. அப்படியான சொல்லாதான் இந்த பண் என்ற சொல்லு வருகிறது. அதை இது எப்படி வருதுன்னு சொன்னால் பண் பிளஸ் தை என்ற இந்த ரெண்டு சொல்லும் சேர்ந்து பண்டை, பண்டைய என்று வருகிறது. பண் பிளஸ் தை என்று சொன்னால் தானே இது பண்டைய, பண்டை, பண்டைய என்று சொல்ல குறிக்குது. இது வந்து பண் என்ற மூலச்சொல்லிலிருந்து வருகிறது. அப்போ பண், பண்டை, பண்டைய என்று வரும். இப்போ பண்டைய என்று சொன்னால் என்ன? காலத்தால முந்தினது என்றதுதான் இந்த பண்டைய என்ற சொல்லு குறிக்குது. அதே வேளையில இப்ப பண் என்று சொன்னால் என்ன? உயர்வானது இருக்கும், உயர்வாயிருத்தல், சிறப்புற்றிருத்தல் என்ற அதுகளையும் இந்த பண் குறிக்குது. பண் என்ற சொல்லு பண்படு என்று சொல்லி வந்தால் என்ன? மேலும் சிறப்புற்றிருக்கிறது. அது கூடாகத்தான் அந்த பண், பண்படு, பண்பாடு வருகிறது. நல்ல சிறப்பாக இருக்கிறது, சிறப்புற்றிருக்கிற சமூகத்தை வந்து பண்பட்ட சமூகம், இது அந்த சமூகத்தின் பண்பாடு என்று சொல்லுவோம். பண்பாடு என்று சொல்லி வரைக்குள்ள இப்ப அது வினைச்சொல்ல வரைக்குள்ள வந்து எங்களோட பெருமையால நாங்கள் உயர்வா சொல்றது, அதை விரிவாக சொல்றது என்ற கருத்துல தான் இந்த பண்பாடு வந்து வினைச்சொல்லாக வருது. அப்ப இந்த பண்ணுக்கு இன்பம், நுகர்வு, இசை என்ற கருத்துகளும் பொருளும் அதுக்கு வருகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பண் வந்து பான் என்ற சொல்லாக மாறுது. அப்ப இந்த பண்ணுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி மகிழ்வு, இன்பம், மகிழ்வா இருக்கிறது, இன்பமா இருக்கிறது, இசை, இதுகளெல்லாம் மாற மாதிரி பானுக்கும் அந்த கருத்துக்கள்லாம் வருகிறது. இன்பம், மகிழ்வு, நுகர்வு, இசை, ஒலி, மயக்கம், அந்த சொல்லுகள்லாம் இந்த பான் என்ற சொல்லுக்கும் வருது. இந்த பான், பண், பான், பாண்டியர், பாண்டியர் என்று சொல்லித்தான் அந்த பாண்டியருக்கு இந்த சொல்லு வருது. அப்ப இந்த பண்ணிலே இருந்துதான் அந்த பாண்டியர் என்று சொல்லி வருது. இந்த பாண்டியரைத்தான் நாங்கள் பாண்டியர் என்று சொல்றோம் என்று பார்த்தோம். இந்த பாண்டியர் என்று சொன்னால் மகிழ்வான ஆட்சியை தந்தவர்கள், நிலவின் மக்கள். நிலவென்று சொன்னால் தெரியும் என்ன, ஆம்புலி. நிலவின் மக்கள் பாண்டியர்கள், அந்த நிலவின் மக்கள் பாண்டியர்கள் என்பதையும் குறிக்கிறது. மற்றது மகிழ்வான ஆட்சியை தந்தவர்கள் என்பதையும் இது குறிக்குது. அதே வேளையில இந்த பாண்டியர்கள் வந்து இசையை போற்றியவர்கள். அப்ப இந்த பாண்டியர், பாண்டியர் என்றுதான் பாண்டியர் என்று சொல்லி வருகிறது. அவர்களுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி அவர்கள் மகிழ்வான ஆட்சியை மக்களுக்கு தந்தவைகள், மற்ற நிலவின் மக்கள், இசையை போற்றியவர்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களுக்கு பாண்டியர், அது அப்புறம் மருவி பாண்டியர் என்று சொல்லி வருகிறது. அப்ப இந்த பாண்டியர்கள் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பண் என்ற சொல்லிலிருந்து தான் வருகிறது. ஒன்று வந்து பண் வந்து காலத்தை குறிக்கிற சொல்ல இருக்குது, அது முதல் சொன்னேன் நான் பண்டைய என்று சொல்லி வருகிறது. மற்றது இன்னொன்று பண் என்ற சொல்லுக்கு வந்து நீங்கள் என்ன மகிழ்வாக இருக்கிறது, இசை, மயக்கம், ஒலி ஆகிய என்ற பல விதமான அர்த்தங்களை அது கொண்டு வரதால இந்த சொல்லு பாண்டியர்களுக்கு பொருத்தமா வந்திருக்கு. அப்ப இன்றைக்கு இந்த பன்னெண்டு சொல்ல பார்த்தோம். இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமா நீங்க எழுதுறதுனால எழுதுங்கோ. நீங்க விளங்குதோ விளங்க இல்லையோ, இல்லாட்டா இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச கூடுதலான தகவல்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். இனி அடுத்த காணொளியில இன்னொரு தமிழ் சொல்ல பார்ப்போம். ஒரு சின்ன சொல்லுத்தான் நான் விளங்கப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். அது அந்த சொல்ல அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.